நம்ம குன்னத்தூர் சந்தையில பாத்தீங்கன்னா கொடியாடுகள் கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே மறுக்கதா அப்படிம்பாங்க. இதுல சினையாடுகளும் இருக்கு. அந்த கருப்பு இந்த புளியம்போர் கலர் எல்லாமே வந்து சினையாடுகள். ஒவ்வொன்றும் என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு கேட்டலாம். அண்ணா வணக்கம், நீங்க எங்க இருந்து வரீங்க?
சொல்லுங்க.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
நான் ஒரு மாதிரி உகாயனூர்ல இருந்து வரேன்.
உகாயனூர், பொங்கலூர் பக்கத்துல இருந்து.
பொங்கலூர் பக்கத்துல உகாயனூர்.
சரி, இப்ப கொடியாடுகள் வந்து இதெல்லாம் சினையாடு இருக்குங்களா இல்ல விரதல இருக்கா?
சென்னையாடு இருக்கு, வேற இதில் இருக்கு.
விரதல இருக்கு. சரி, இந்த புளியம்போர்ல சேர்ற ஆடு என்ன ரேட் வருங்க?
இது ஒரு 16 to 17, 16 to 17, 16க்குள்ள முடிச்சுக்கலாம்.
16 to 17க்குள்ள. 16க்கு முடிக்கலாம். இதெல்லாம்
இது 16,
16 மினிமம் 16 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்.
அது ரெண்டு ஜோடி ரெண்டு 30.
ஜோடி 31. இது ரெண்டுமே கரும்போரு செம்போரு.
ஆமாம்,
சரி ஓகே, இந்த மாதிரி ஆடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணி
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
84 89 50 93 23.
சரி ஓகே.